சரிங்களா? அப்போ குரு பகவான் ஒரு ராசியை பார்க்கும்போது முதல்ல என்ன கொடுப்பாரு? இந்த காதல் விவகாரம், திருமண தடைகள், புத்திர பாக்கியம் இதெல்லாம் கண்டிப்பாக கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அப்போ ஒரு மனசில் நம்ம இடம் பிடிக்கலையா, இப்போ இடம் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி நம்மளோட காதல் விவகாரம் கட் ஆயிடுச்சிங்களா, அது சேர்றதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா ரொம்ப நாளாக ஒரு தலை பட்சமாக நம்ம விரும்பிட்டு இருக்கிறோமா, அது நடக்கலையா, இப்போ நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. பொதுவாகவே ஒரு விஷயத்தை நம்ம வந்து நினைக்கிறோம், அது நமக்கு நடக்கலைங்களா, இப்போ நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. குருவுடைய வாய்ப்பு உங்களுக்கு சூப்பராக இருக்குது. 6ஆம் இடத்துல ருண ரோக சத்ரு குரு உட்காந்துருக்கிறாரு. அதனால் நிச்சயம் குருவும் உங்களுக்கு ஒரு வகையில் சப்போர்ட் பண்ணுறாரு. சரிங்களா? இதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செவ்வாய் 12ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார். அப்போ செவ்வாய் 12ஆம் இடத்துல உட்காந்துருந்தா வேலை செய்யாது இல்லைங்களா? அப்படியெல்லாம் இல்லைங்க. ஏன்னா செவ்வாய் வந்து குரு வீட்டில் உட்காரும்போது செவ்வாயும் குரு எங்கே உட்காந்து சேர்ந்தாலும் அது வந்து குரு மங்கள யோகம்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த குரு மங்கள யோகங்கள் ஏற்பட்டிருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு செவ்வாய் இந்த மாதத்தில் உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருந்தாலும் கூட, ஆனால் குருமங்கள யோக பார்வையில் இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு வந்து எப்படின்னா மன அழுத்தம் மட்டும் இல்லை. ஏன்னா நம்மளோட அந்த மன அழுத்தம் எங்கிருந்து வருது? கடன் பிரச்சனையிலிருந்து வருது, குடும்ப கஷ்டத்திலிருந்து வருது. இதெல்லாம் கொஞ்சம் குறையிறதுக்கு உண்டான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தது உங்களுக்கு வந்து சுக்கிரன் 11ஆம் இடத்துல இருக்கிறார், லாபஸ்தானத்தில் இருக்கிறார். ஆனால் இருந்தவர் அப்படியே மாதம் முழுவதும் இருந்திருந்தா சூப்பராக இருந்திருக்கும். ஆனால் முதல் 5 நாளைக்கு மட்டும்தான் இருக்கிறார். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, 5ஆம் தேதிக்கு மேலே அந்த சுக்கிரன் வந்து 12ஆம் இடத்துக்கு தனுசு ராசிக்கு வராரு. அந்த மாதிரி நேரம் தான் கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ளார கொஞ்சம் சங்கடங்கள் கொடுப்பாரு. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. சரிங்களா? அப்போ நான் சொல்கிறது 5ஆம் தேதிக்கு மேலே 28ஆம் தேதி வரைக்கும் விட்டு கொடுத்து போவதன் கெட்டு போவதில்லைன்ற மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனை வருதா, யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து போங்க, பாதிப்பு வராது. Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்கழி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். அப்போ நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி அன்னைக்கு சுவாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் துலாம் ராசியில் தனுசு லக்னத்தில் ராகு பகவானுடைய திசையில் 197 டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய எந்த ஒரு காலகட்டத்தில் காலச்சக்கரத்தின் 10வது ராசின்னு சொல்லக்கூடிய மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே 2025 2026 இணைக்கக்கூடிய மாதம் இந்த மார்கழி மாதம்தான். மார்கழி மாதத்தில் தான் ஆங்கில வருடம் பிறப்பு வரும். அப்போ 2025 26 ரெண்டுமே இந்த வருஷத்தில் வந்துடுது. இப்படி வரக்கூடிய காலம் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவதுன்றது உங்களோட ராசியாதிபதி சனி பகவான் 332 டிகிரியில் மீன ராசியில் பூருட்டாதி நட்சத்திரத்தில், அதாவது 4ஆம் பாதத்தில் குருவுடைய நட்சத்திரத்தை வாங்கி குருவுடைய வீட்டிலேயே உக்காந்துருக்கிறாரு. அற்புதமான ஒரு வாய்ப்பு. உங்கள் ராசி அதிபதி குருவுடைய நட்சத்திரத்தை வாங்கி குருவுடைய ராசியிலேயே உட்காந்துருக்கிறார். இப்போ இப்படி உட்காந்துருக்கக்கூடிய இந்த சனி பகவான் அதாவது உங்களுக்கு எந்த மாதிரியான மாற்றங்களை கொடுக்க போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சகாய சனியாக உட்காந்துருக்கிறார். இப்போ மகர ராசிக்கு சகாய சனின்னு சொல்லுவாங்க. அப்போ சகாய சனி சாதகமாக பாதகமான்னு பார்த்தா சாதகம் தாங்க, சரிங்களா? ஆனால் உங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா ஜூலை 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 28 வரைக்கும் அந்த 4.5 மாத காலம் தான் நல்லா இல்லை. அந்த 4.5 மாதத்தில் ஜூலை 13லிருந்து நவம்பர் 28 வரைக்கும் பார்த்தா நிறைய பேருக்கு வேலை பறி போயிருக்கும், வேலை நீங்களே விடுற மாதிரி வந்திருக்கும், வேலையில் பிரச்சனைகள் கொடுத்துருக்கோம், வேலையில் டென்ஷன், மன அழுத்தம், குழப்பங்கள் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு சூழ்ந்திருக்கும். அந்த கஷ்டமெல்லாம் உங்களுக்கு முடிஞ்சு போச்சு. அப்போ மகர ராசிக்காரங்களுக்கு கிட்டத்தட்ட ஆரம்பத்தில் 2.5 வருஷம் விரயச்சனி, அதுக்கப்புறம் 2.5 வருஷம் ஜென்மச்சனி, அதுக்கப்புறம் 2.5 வருஷம் பாதச்சனி, அதுக்கப்புறம் சனி வக்கரம், கிட்டத்தட்ட இது போல் நிறைய உங்களுக்கு மன அழுத்தத்திலேயே வச்சுருந்தார். எப்போதான் எனக்கு இந்த சனி முடியும் அப்படின்றதெல்லாம் நினைக்காதெல்லாம் நினைச்சிட்டீங்க. அந்த மாதிரி ஒரு சூழல் கொடுத்துருந்தது. இது எல்லாமே உங்களுக்கு முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2026 கிட்டத்தட்ட 7வது மாதம் 8வது மாதத்துக்கு மேலே தான் உங்களுக்கு சனி வக்கரத்தில் வரும்போது தான் பாதிப்பார தவிர அதுக்கு முன்னாடி உங்களுடைய ராசியாதிபதி உங்களுக்கு சிரமத்தை கொடுக்க மாட்டார். நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, சரிங்களா? அப்போ சனி பகவான் உட்காந்துருக்கிறது சகாய சனியாக உட்காந்துருந்தாலும் உங்களுக்கு தொழில் ரீதியாக ஏற்பட்ட சங்கடமெல்லாம் கண்டிப்பாக சரியாயிடும். தொழிலில் ஏற்பட்ட சங்கடம், மன அழுத்தம், வேலையில் பிரச்சனை, அந்த ப்ரெஷர், அந்த டென்ஷன், குழப்பம் எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நீங்கள் பயப்பட வேண்டாம். அப்போ அந்த 25லயோட உங்களுடைய எல்லா கஷ்டம் முடியுது. 26 பிறக்கும்போது நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருக்க போகிறீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட வாழ்க்கை மாறப்போகுது. அப்போ சனி பகவான் தொழிலுக்கு அதிபதி சனி பகவானே உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்துருக்கிறாரு. இது ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம், நீங்கள் பயன்படுத்திக்கிடுங்க. இப்போ நீங்கள் முயற்சி பண்ணுங்க, என்ன செய்யலாம்னு இப்போ யோசிங்க. கண்டிப்பாக அந்த காரியம் உங்களுக்கு நடக்கும். சொந்த தொழில் ஆரம்பிக்கலான்றீங்களா? இப்போ முடிவெடுங்க. வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்களா? வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? வெளிநாடுக்கு போகணும் முயற்சி எடுக்கிறீங்களா? இல்லை அதாவது தொழிலில் நீங்கள் மேலே மேலே வளர்கிறதுக்கு ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்குமா? முயற்சி பண்ணுங்க. இப்போ நீங்கள் தொட்டதை தொடங்கும், வச்சதை விளங்கும், எதிர்பார்க்கறது கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா சனியுடைய தொல்லை இப்போ வந்து உங்களுக்கு இல்லை, அதனால் உங்களுக்கு அந்த பாதிப்பு இருக்காது. நீங்கள் பயப்பட வேண்டாம். ரெண்டாவது பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு குரு பகவான், இப்போ குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறார். ருண ரோக சத்ருவ குருவாக இருக்கிறார். அப்போ குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 95% உங்களுக்கு இப்போ சப்போர்ட் பண்ணுறாரு. ஏன்னா குரு பகவான் வந்து உங்களுக்கு 6ஆம் இடத்துல உட்காந்து உங்கள் rasi பார்க்கறதுனால நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை கண்டிப்பாக கொடுத்துருவார். சரிங்களா?
அப்போ குரு பகவான் ஒரு ராசியை பார்க்கும்போது முதல்ல என்ன கொடுப்பாரு? இந்த காதல் விவகாரம், திருமண தடைகள், புத்திர பாக்கியம் இதெல்லாம் கண்டிப்பாக கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அப்போ ஒரு மனசில் நம்ம இடம் பிடிக்கலையா, இப்போ இடம் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி நம்மளோட காதல் விவகாரம் கட் ஆயிடுச்சுங்களா, அது சேர்றதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா ரொம்ப நாளாக ஒரு தலை பட்சமாக நம்ம விரும்பிட்டு இருக்கிறோமா, அது நடக்கலையா, இப்போ நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. பொதுவாகவே ஒரு விஷயத்தை நம்ம வந்து நினைக்கிறோம், அது நமக்கு நடக்கலைங்களா, இப்போ நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. குருவுடைய வாய்ப்பு உங்களுக்கு சூப்பராக இருக்குது. 6ஆம் இடத்துல ருண ரோக சத்ரு குரு உட்காந்துருக்கிறாரு. அதனால் நிச்சயம் குருவும் உங்களுக்கு ஒரு வகையில் சப்போர்ட் பண்ணுறாரு. சரிங்களா? இதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செவ்வாய் 12ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார். அப்போ செவ்வாய் 12ஆம் இடத்துல உட்காந்துருந்தா வேலை செய்யாது இல்லைங்களா? அப்படியெல்லாம் இல்லைங்க. ஏன்னா செவ்வாய் வந்து குரு வீட்டில் உட்காரும்போது செவ்வாயும் குரு எங்கே உட்காந்து சேர்ந்தாலும் அது வந்து குரு மங்கள யோகம்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த குரு மங்கள யோகங்கிற ஏற்பட்டிருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு செவ்வாய் இந்த மாதத்தில் உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருந்தாலும் கூட, ஆனால் குருமங்கள யோக பார்வையில் இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு வந்து எப்படின்னா மன அழுத்தம் மட்டும் இல்லை. ஏன்னா நம்மளோட அந்த மன அழுத்தம் எங்கிருந்து வருது? கடன் பிரச்சனையிலிருந்து வருது, குடும்ப கஷ்டத்திலிருந்து வருது. இதெல்லாம் கொஞ்சம் குறையிறதுக்கு உண்டான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தது உங்களுக்கு வந்து சுக்கிரன் 11ஆம் இடத்துல இருக்கிறார், லாபஸ்தானத்தில் இருக்கிறார். ஆனால் இருந்தவர் அப்படியே மாதம் முழுவதும் இருந்திருந்தா சூப்பராக இருந்திருக்கும். ஆனால் முதல் 5 நாளைக்கு மட்டும்தான் இருக்கிறார். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, 5ஆம் தேதிக்கு மேலே அந்த சுக்கிரன் வந்து 12ஆம் இடத்துக்கு தனுசு ராசிக்கு வராரு. அந்த மாதிரி நேரம் தான் கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ளார கொஞ்சம் சங்கடங்கள் கொடுப்பாரு. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. சரிங்களா? அப்போ நான் சொல்கிறது 5ஆம் தேதிக்கு மேலே 28ஆம் தேதி வரைக்கும் விட்டு கொடுத்து போவதன் கெட்டு போவதில்லைன்ற மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனை வருதா, யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து போங்க, பாதிப்பு வராது. அப்படி ஏங்கனை விட்டு கொடுக்கணும் அப்படின்னா நம்ம வந்து அதாவது வாய் தகராறு கை தகராறாக மாறுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா சுக்கிரன் போய் 12ஆம் இடத்துல போய் மறைக்கும் போது கணவன் மனைவிக்குள்ளார அண்டர்ஸ்டாண்டிங் குறையும், அப்பா அம்மாக்குள்ளார வாக்குவாதம் கொடுக்கும், சொந்த பந்தத்துக்குள்ளார விரோதத்தை வளர்த்தி விட்டுருவார். கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அதே மாதிரி புதன் பகவானும் 11ஆம் இடத்துல இருக்கிறார். புதன் பகவான் வந்து 13 நாளைக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால படிப்பு நல்லா இருக்கும். படிப்புக்கு சம்மந்தப்பட்ட கேள்விகள் இருந்தால் அந்த இடத்துல உங்களுக்கு நல்லது நடக்கும். அதனால் இந்த மார்கழி மாதம் எந்த காரணத்தை கொண்டும் உங்களுக்கு ஒரு நல்ல பாதை கிடைக்கும். சரிங்களா? அந்த பாதையை பயன்படுத்தி நீங்கள் வெளியில் வர பாருங்க. அப்போ அந்த 25ல் நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டோம், என்ன காரணம், அப்போ அந்த 26ல் சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களோட சுய ஜாதகத்தை தொட்டு பாருங்கள். அப்போ உங்கள் சுய ஜாதகம் பார்க்கும்போது அது என்ன தவறு இருக்குது, அப்போ எந்த கோயிலுக்கு போனால் நமக்கு நல்லது கொடுப்பாரு, அப்போ எந்த கோயிலுக்கு போனால் நமக்கு நல்லது நடக்கணும், எந்த சாமி கும்பிட்டா 26ல் நம்ம நல்லா இருப்போம், இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போனீங்கன்னா நிச்சயமாக அந்த 25ல் பட்ட கஷ்டம் 26ல் நீங்கள் பட மாட்டீங்க, பயப்பட தேவையில்லை. சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது இது போல் காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் அப்போ தான் இது போல் காணொலி உங்களுக்கு ரெகுலராக நீங்கள் பார்க்க முடியும். அதை தவிர உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.